கோயம்புத்தூர் மெயினில் மாதம் மாதம் ஒரு 25,000லேருந்து 30,000 ரூபா ரெண்ட்டு தர மாதிரி ஒரு நல்ல வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 4.25 சென்ட்டில் 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்ஷனில் கொடுத்துருக்காங்க. 2 BHK ஒன்றும் சிங்கிள் BHK ஒன்றும். 2 BHK house பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த என்ட்ரன்ஸில் உங்களுக்கு 10க்கு 17ங்கிற ஹால் சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு கிச்சனு. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16. கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இது ரெண்டுக்குமே உங்களுக்கு வித் அட்டாச் டாய்லெட்டோட வந்துடும். இப்போ சிங்கிள் பிஹெச்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கிழக்கு பார்த்த என்ட்ரன்ஸில் ஹால் சைஸ் வந்து 10க்கு 17, கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10, பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற மாதிரி சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, இபி லைன் ரெண்டுக்குமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனியாக 9000 லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அவுட்டர் டாய்லெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துடியலூர் டு பன்னிமடை மெயின் ரோட்டில் சிட்டி யூனியன் பேங்க்குக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஒரு பீஸ்ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பார்க்கு, தார் ரோட் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு rentalproperty நீங்கள் ஓன் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.